மனிதனுக்கு ஜிங்களால ஜிங்களால சோதனைகள் ஏற்படுகிறது பின்னால வந்து எத்தனையோ வரலாறுகள் பெரும் வரலாறுகள் அப்படின்னு இதுவும் மிகப்பெரிய ஆதாரங்களும் தெளிவுகளும் இருக்கிறது வகையான சோதனை மனிதனுக்கு ஏற்படுகிறது இதாலே மனிதன் பாதிக்கப்படுகிறான் ஆனா ஒரு விஷயத்தை நாங்க நல்லா விலகி கொள்ளணும் எங்களை நம்பிக்கையை சீராக்கி கொண்டு எங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஜிங்கல்ல இருந்து எங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு எங்களுக்கு குரான் அதிக சில முறைகள் சொல்லப்பட்டிருக்கு அந்த முறைகளை நாங்க செய்வோம் என்றா அந்த ஜிங்களால ஒரு சிறிய அளவு கூட பாதிப்பு உண்டாக்கல எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்கும் நாங்க பயப்படுறோம் நாங்க அதற்கு பயன்படுத்துறோம் அடிமையாகிறோம் ஏதோ தெரியாத்தனமா பயத்தின் காரணமா என்ன பயம் ஒன்று பயம் கண்ணுக்கு விளங்குதில்லை அதனால் எங்களுக்கு பயம் எப்படி வருமோ என்ன வருமோ இது ஒரு பயம் இரண்டாவது பயம் என்பது எங்களுக்கு அதுக்கு விருப்பமான உருவங்கள் எடுக்கலாம் எனவே நான் ஏமாற்றப்படலாம் என்ற ஒரு பயம் மூணாவது ஒரு பயம் அது நெருப்பால படைக்கப்பட்டிருக்கு எனவே அதனுடைய வேகம் அது அது தொலைத்துறங்களை எவ்வளவு வேகமாக செல்லலாம் பிடிக்கலாம் என்ற ஒரு காரணங்கள் வச்சு இந்த மூணு முக்கியமான அடிப்படையான காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையான இந்த மூணு காரணங்கள் வச்சு நாங்க பயன்படுவோம் ஆனா நல்ல விலகிக் கொள்வோம் மேலான சகோதரே இந்த சின்னங்கள் எங்களைய விட எங்களைய விடண்டா எங்களோட சின்ன புள்ள இருக்குதா வீட்டில் உள்ள சின்ன புள்ள இந்த சின்ன புள்ளைய விடவும் முட்டாள்தான் சாதாரண ஒரு சின்ன புல்ல ஒரு வீட்டுல பொம்மையை வச்சு விளாடுது இந்த பொம்மையை வச்சு அந்த விளாடக்கூடிய புள்ள எங்களுக்கு ஏமாத்த கஷ்டம் ஆனா இந்த ஜிங்கல் இருக்கிறே அந்த ஜிங்கலை சாதாரண பொம்மை அல்ல ஒரு மாவு குளி ஒரு மாவு ஒரு மாவு குளியை வச்சு சிறிய ஒரு விடயத்தை ஏமாத்தி அவ்வளவு முட்டாள் அவ்வளவு முட்டாள்தரமானவர்கள் இவங்களைத்தான் நாங்க பயிர் கொண்டிருக்கிறோம் ஏற்படும் அந்த நம்பிக்கை உள்ள விலகினும் எங்களுக்கு குரான் அஜித் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் அதுக்குரிய தீர்வுகளை எடுக்காத விலகினோம் குரான் ஒரே வாய் ஒரே ஒரே ஒரு வார்த்தை இந்த அவ்வளவு ஜின்கள் கரெக்டா எந்த சக்தி வாய்ந்த ஜின்னா இருந்தார் எவ்வளவு பயங்கரமானதால் ஒரு மனிதனுக்கு ஜின் இருக்குதா இல்லையா தனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுதா இல்லையா அதை பார்த்துக் கொள்ளவும் தனக்கே தான் பெரிய யாரும் போக தேவையில்லை லாகவுலத்தை இல்லா பில்லாக அழியலாதே குறைஞ்சது நூறு தடவை அடைய செஞ்சு வாங்க எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தா என் உடல்ல வித்தியாசத்தை காட்டுவோம் எனக்கு வெளியிலிருந்து ஏதாவது பாதிப்பு இருந்தா அந்த பாதிப்புகளை காட்டும் அதை தொடர்ந்து நீங்க செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா அந்த லா ஹவுல லாகவுலூவத்தை இல்லா பில்லாஹில் என்ன அந்த வார்த்தை அந்த ஜிங்கலை எரிச்சு கொடுக்கும் சின்ன ஒரு வார்த்தை அவங்களுக்கு பெரிய சக்தி இருக்கு மேலமேலான சகோதர தேவை இல்லை பயப்பட்ட காரணங்களை எங்களை விட்டு நீக்குவோம் அல்லாவுடைய நம்பிக்கை உறுதியாக்கி கொள்வோம் குரானின் ஹரீஸ் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை முன்னெடுப்போம் அந்த எல்லா வகையான ஜிங்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் எங்களை கண்ணுக்கு விளங்காத ஒரு விதத்தில் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு சோதனை